இந்தியாவில் தினசரி வாழ்க்கையின் அவசியமான உணவுப் பொருளாக உள்ள பால் குறித்து சமீபத்தில் புதிய அச்சங்கள் எழுந்துள்ளன. சில ஆய்வுகளில் பிரபலமான சில பால் பாக்கெட்டுகளில் கோலிஃபார்ம் எனப்படும் பாக்டீரியா அளவு நிர்ணயிக்கப்பட்ட வரம்பை விட அதிகமாக இருக்கலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் நாம் தினமும் குடிக்கும் பால் உண்மையில் பாதுகாப்பானதா என்ற கேள்வி பொதுமக்களிடையே உருவாகியுள்ளது. குறிப்பாக பால் போன்ற அடிப்படை உணவுப் பொருளின் தரம் குறித்த சந்தேகங்கள் எழுவது குடும்பங்களின் ஆரோக்கியத்தை நேரடியாக பாதிக்கும் விஷயமாக பார்க்கப்படுகிறது. கோலிஃபார்ம் பாக்டீரியா என்பது மண், தண்ணீர் மற்றும் மிருகங்களின் குடலில் இயல்பாக காணப்படும் ஒரு வகை நுண்ணுயிராகும். இது நேரடியாக ஆபத்தான நோய்களை ஏற்படுத்தும் என்பதில்லை. ஆனால் பாலில் இது அதிக அளவில் இருப்பது சுத்தமின்மை அல்லது மாசுபாடு ஏற்பட்டிருக்கலாம் என்பதற்கான முக்கிய அறிகுறியாக கருதப்படுகிறது. அதாவது பால் தயாரிப்பு, சேமிப்பு அல்லது விநியோக கட்டங்களில் எங்காவது சுகாதார குறைபாடு ஏற்பட்டிருக்கலாம் என்பதை காட்டுகிறது. சில ஆய்வுகள் குறிப்பிட்டபடி சில மாதிரிகளில் கோலிஃபார்ம் அளவு உணவு பாதுகாப்பு தரநிலைகளைக் காட்டிலும் பல மடங்கு அதிகமாக இருந்ததாகவும், மொத்த கிருமி அளவான டோட்டல் பிளேட் கவுண்ட் கூட உயர்ந்திருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பால் செயலாக்க முறைகள் மற்றும் கையாளும் முறைகள் மீதான கேள்விகள் எழுந்துள்ளன. பாஸ்டரைஸ் செய்யப்பட்ட பாலும் கூட சரியான முறையில் கையாளப்படவில்லை என்றால் மீண்டும் மாசுபட வாய்ப்பு இருப்பது இதன் மூலம் வெளிப்படுகிறது. இவ்வாறு மாசுபட்ட பாலை பயன்படுத்தினால் வயிற்றுப்போக்கு, வாந்தி, வயிற்றுவலி, காய்ச்சல் போன்ற உடல்நலப் பிரச்சினைகள் ஏற்படக்கூடும். குறிப்பாக சிறுவர்கள், கர்ப்பிணிகள் மற்றும் முதியவர்கள் போன்றோர் அதிக பாதிப்புக்கு உள்ளாகும் அபாயம் உள்ளது.